மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன மதுரை ஏஜென்ட் எப்படி இருக்கீங்க? ஒரு ஒரு நாள் வரீங்க, ஒரு நாள் வர மாட்டீங்க. என்னங்க பருவமழை மாதிரி ஏமாத்திட்டு இருக்கீங்க?
நிறைய வேலை இருக்குடா தம்பி. நாலாம் தேதி வேற பெரிய வேலை இருக்கு.
நாலாம் தேதி பெரிய வேலை இருக்கு. அதுக்கு முன்னாடி நீ என்னமோ நிறைய வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்றத பார்த்தா பிப்ரவரி பதினாலுல பண்ண வேண்டியது இப்ப வேலையே பண்ணிருக்கிற மாதிரி இருக்கே.
அதெல்லாம்
ஏதாவது
வரும் வழியில் சீர்காழியில் எனது சித்தப்பா வீட்டில் கிடா வெட்டி விருந்து வைத்தார்கள். நான் அங்கு சென்று உண்டு இரண்டு நாட்கள் விழாவை சிறப்பித்து விட்டு வந்தேன்.
டும் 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 டும்மா
அதெல்லாம் ரோஸ் கலர் சட்டை போட்டவ தான் பண்ணணும், நீ தான் பண்ணணும்.
எதுக்கு எடுத்தாலும் இங்கே வருவீங்களா? சீனியர்லாம் இருக்கீங்க, அப்படியே பண்ணுங்க. அதுக்கடுத்து நாங்கெல்லாம் வந்து அண்ணன்கள் போட்ட வழியில் நாங்களும் பயணிப்போம்னு பின்தொடர்ந்து வருகிறோம். சரி, ஓகே, முதல்ல பின்தொடர்ந்து போறதுக்கு முன்னாடி முன் முன்னோக்கி போவோம். மிக மிக முக்கியமான விஷயத்தோட வந்திருக்கேன். என்னன்னா நம்ம டெல்லியில இருந்து ஆரம்பிப்போம். ஏன் டெல்லி, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மேலே போய் ராஜஸ்தான்ல இருந்து ஆரம்பிப்போம். என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மிக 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 முக்கியமான விஷயமாக லோட்டஸ் கட்சியின் மேலிடத்தில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. என்னப்பா தேர்தல் நல்லா போயிட்டு இருக்காப்பா? இல்லப்பா, இது வரைக்கும் முன்னூத்தி இருபது வந்துச்சுங்க, இன்னும் எப்படியாவது ஒரு ஐம்பது சீட் எடுக்கணும், என்ன பண்ணலாம் அப்படி இப்படின்ட்டு லோட்டஸ் கட்சியில மேலிடத்துல உட்காந்து போஸ்ட் போல் ரிவ்யூ பண்ணிருக்காங்க. அந்த ரிவ்யூல பேசும்போது ஒரு முக்கியமானவரின் பெயர் வந்து ரொம்ப அடிபட்டிருக்கு. அதாவது உண்மையாலுமே அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லோட்டஸ் கட்சியை சேர்ந்த ராஜஸ்தானை சேர்ந்த மிக முக்கியமான பெண் தலைவர். அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா உண்மையாலுமே ராஜா போல இருப்பாங்க. அவங்களோட அவங்க நடை உடை பாவனை, அவங்க உண்மையாலுமே ராஜா குடும்பமே கூட. அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து லோட்டஸ் கட்சியிலிருந்து பல இடங்கள்ல இருந்து முன்னிறுத்தப்பட்டவர். பல காலம் வந்து முதல்வராக இருந்தவர். மாத்தி மாத்தி முதல்வராக அவங்க தான் ராஜஸ்தான்ல இருந்துட்டு வந்தாங்க. அவங்க பார்த்தோம் அப்படின்னா இம்முறை உங்களுக்கு முதல்வர் பதவி கொடுக்கப்படவில்லை.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சீட்டு கொடுத்து அவங்கள மேலே கூட்டு போவாங்க, சென்டர் கூட்டு போவாங்க. ஏன்னா மத்திய பிரதேச அப்படித்தானே, ஒருத்தருக்கு முதல்வர் பதவி கொடுக்காட்டியும் அவரை வந்து நான் என் நண்பன், நான் ரொம்ப வருஷமா இருக்காரு, அவருக்கு இந்த டைம் ஓ சீட்டு கொடுத்துருக்கோம், நீங்கள் அவரை ஜெயிக்க வைக்கணும், நான் அவர் மேலே பல முக்கியமான நடவடிக்கைகளை அவரோட சேர்ந்து செய்ய இருக்கோம் அப்படின்லாம் சொல்லி ஜி வந்து சொல்லியிருந்தாரு. இதில் தான் வந்து இவங்களுக்கு சீட்டும் கொடுக்கல, இதுவும் கொடுக்கல, என்னப்பா இது, என்னோட அண்ணன் பையன்லாம் எவ்வளோ கவனிச்சுக்கிறீங்க, என்ன கவனிச்சிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இதாக இருந்திருக்காங்க. இதுதான் வந்து வேலையும் காட்டியிருக்காங்க. ஒழுங்கா தேர்தல் பிரச்சாரம் இவங்க பண்ணல அப்படின்ற கம்ப்ளைண்ட் மேலிடம் வரைக்கும் போயிருக்கு. குறிப்பா அவருடைய ஆதரவாளர்களும் ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்ற ஒரு இது இருந்திருக்கு. அவங்களாம் சோர்வா இருந்திருக்காங்க. புதிய முதல்வர், அதுவும் ரொம்ப ஜூனியர், அவரை போய் முதல்வராக போட்டிருக்கீங்க இல்ல என்னங்க அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரியா பார்த்துருக்காங்க. ஆனாலுமே லோட்டஸ் கட்சி கரெக்டா ஸ்கெட்ச் போட்டதுனால எல்லா முக்கியமான சமூகங்களுக்கும் கரெக்டா முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர் பதவி அதெல்லாம் கொடுக்கப்பட்ட ரெண்டு துணை முதல்வர் போட்டிருக்காங்க. அதுல எந்த அம்மாவோட சமூகத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அவங்க இவங்கள மாதிரி இன்னொரு முக்கியமான ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க. இது மாதிரி பல கால்குலேஷன் கரெக்டாக போட்டதுனால இது வந்து எலெக்ஷன்ல பாதிக்காது. ஆனா இவங்க பண்ணதுக்கு தேர்தலுக்கு அப்புறம் இவங்களுக்கு தான் பாதிப்பு இருக்குன்றாங்க. என்னப்பா அப்படின்னு நம்ம சும்மா அப்படியே கேட்டோம். என்னன்னு கேட்டா தேர்தலுக்கு பிறகு ஒண்ணு இவர்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் போல ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கப்படலாம், அல்லது டைரக்டாக நீங்க அப்படியே ஒதுங்கிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சொல்லலாம். பனிஷ்மெண்ட் போல ப்ரொமோஷன்னா ஏதாவது மாநிலத்துக்கு கவர்னரா அதெல்லாம் நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும்.
மன்னா, என்ன
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன ஒப்படியா? வாரும் அமைச்சரே, வாரும்.
இதான் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா மிக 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 முக்கியமான விஷயமாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் இது தேனாம்பேட்டையிலிருந்து கிடைத்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
தேனாம்பேட்டையா இல்லை சேப்பாக்கமா?
கரெக்டா பிடிச்சிட்டே இல்ல லைனை? எஸ், அவரே தான். தேனாம்பேட்டையிலேருந்து தான் எடுத்தோம். பட் சேப்பாக்கம் சேகுவாரா பத்தின விஷயம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அதுதான் இப்போ எல்லாரோட ஃபோக்கஸாகவும் இருக்கு. லோட்டஸ் கட்சியெல்லாம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு இப்போ பிளான் பண்ணிருப்பாங்க. முப்பத்தி நாலு வரைக்குமே கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க, யாருக்கு தெரியும். ஆனா நான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்னா சூரிய கட்சி இருபத்தாறுக்கான கணக்கை இப்ப இருந்து போட்டிருக்காங்க. இருபத்தாறுல ரிசல்ட் எனக்கு இப்படி இருக்கணும், அதுக்கு என்னென்ன பண்ணணும் சொல்லுங்கன்ட்டு ரிவர்ஸ்ல இதெல்லாம் நடக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர்ல இது இருக்கணும், நவம்பர்ல இது இருக்கணும், செப்டம்பர்ல இது இருக்கணும், அப்படி இப்படின்ட்டு ரிவர்ஸ்ல அப்படியே போட்டுட்டே வந்துட்டு அது வரைக்கும் ரிவர்ஸாக கரெக்டாக பிளானிங் பண்ணி வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த முறை ஒன்று கூட தப்பி தப்பி பிடிச்சு கூட எதுவும் நடந்துடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம இது பண்ணி ஆகணும். குறிப்பாக நியூ என்ட்ரண்ட்டாக ஒருத்தர் வந்திருக்காருல்ல, யாரு இவரு, தளபதியானவர் இருக்காரு, இந்த பக்கம் வந்து மலையானவர் இருக்காரு, நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. இதுல வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பரம எதிரி அப்படின்னு சொல்லப்பட்ட இன்றைய பங்காளியானவர்களும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம ஜெயிச்சே தீரணும், எத்தனை சவால் வந்தாலும் நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ட்டு முதன்மையான ஒரு கண்டிஷன் போட்டு பல அதிரடி நடவடிக்கைகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில புதிய முயற்சியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இருபத்தாறு தேர்தலை நம்ம முன்னாடியே சொன்னது போல இவர் சேப்பாக்கம் சேகுவாரா தலைமையில் தேர்தலை அவர், அதாவது தலைமைன்னா முதன்மையானவர் தான், முதன்மையானவர் இப்ப இருக்கக்கூடிய முதன்மையானவர் தான் வந்து ஃபேஸ் எலெக்ஷன் சிஎம் கேண்டிடேட். ஆனா மிக மிக முக்கியமான ஒரு இணை பொறுப்பு போன்ற ஒரு ஒரு ஃபேஸ், ஒரு லிட்டரலா ஒரு இன்னொருத்தர்ப்பா மிக முக்கியமானவர்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜுடன் களமிறங்குகிறார் சேப்பாக்கம் சேகுவாரா.
என்ன மண்ணா இது?
அவருக்கு ஒரு பிளஸ் பண்ணுன்ற அடிப்படையில் ஒரு தனி குழு அமைக்கப்பட்டு அவருடைய இமேஜ் பூஸ்டிங்காக இருபத்தி நாலு மணி நேரமும் இரண்டு வருடமும் செயல்பட திட்டமிட்டிருக்கிறது. அதை இயக்க திட்டமிட்டிருக்கிறது சூரிய கட்சி.
அப்போ இந்த ரெண்டு வருஷத்துல அந்த இணைப்பொறுப்புலாம் வராதோ?
இணை பொறுப்பு, ஓ அந்த துணை பொறுப்புன்னு சொல்லுங்க. துணை பொறுப்பா அதெல்லாம் வந்து நல்ல நேரம் பார்த்து ஏதாவது நல்லா இது பார்த்து பண்ணுவாங்க, அது தனி. ஆனா இது வந்து இமேஜ் மேக் ஓவர். ஸோ அதை நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் தான் பார்க்கணும். அது என்ன நடக்குது இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். முதல் விஷயம் வந்து அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அவரோட இமேஜே மாறப்போகுது. அவர் இனிமேல் பாருங்க, இனிமேல் பாருங்க, இப்போ டிஷர்ட் போட்டிருக்காரா ஷர்ட் போட்டிருக்காரா, ஓகே இப்போ இது பண்ணுங்க, இனிமேல் இந்த கலர் போட சொல்லுங்க, அவர் அதை பண்ண சொல்லுங்க, ஹேர் ஸ்டைல் எப்படி போட சொல்லுங்க, speeches should be like this அப்படின்ற மாதிரிலேருந்து பல விஷயங்கள் வந்து பண்ண இருக்காங்க. ஸோ என்னென்ன பண்ணுறாங்க என்னன்றாங்க நம்ம வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. பிகே காரரும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒழியுன்னு சொல்லியிருந்தோம்ல. இப்போ வந்து இன்னொன்று இருக்குது, நீங்கள் எல்லாரும் இப்போ போய் ஒருத்தர் ஒரு படம் இருக்குது, ஒருத்தர் வந்து ஆர்ஜேவா இருந்து நடித்தவர், அதில் என்னென்னலாம் பண்ண சொல்லியிருந்தாங்களோ அதை அதெல்லாம் பண்ண வைப்பாங்க. இதோ பணிவு, அன்பு, பாசம் அப்படின்ட்டு பல விஷயங்கள் நடக்க இருக்கிறது. எல்லாத்தையும் பொறுத்திருந்து பாருங்கள்.
This is opening. You see ending.
மூணாவது மிக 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விரல் ஆட்டுறது விரலுக்கு தானே மிக மிக முக்கியமான விஷயம்னா அப்படித்தானே போகணும்.
ரொம்ப வரலாற்றே தம்பி.
என்னன்னா இலைக்கட்சி குழப்பம் தொடர்ந்து பஞ்சாயத்தா இருக்காங்க, உள்ள முணுமுணுப்பு, டைரக்ட் பஞ்சாயத்தா வெளியில வரல, ஆனா முணுமுணுப்பு என்னங்க இதே தேர்தலுக்கு தேர்தல் முடிஞ்சாலும் முடிஞ்சது இப்படியாங்க இருக்கும் அப்படின்ட்டு ஒரே பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கு. இதில் தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா, கொங்கு நிர்வாகிகள்லாம் ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில தென் மண்டல நிர்வாகிகளும் வந்து ஒரு மாதிரி அப்செட்ல தான் இருக்காங்களாமா. இந்த இவர் பாருங்களேன் சேலத்துக்காரர் இப்படியே பண்ணிருக்காரு ரொம்ப இதுங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்களாமா. இவங்களுக்கு கூடுதலா ஒன்று இணைப்பு பாலமா எல்லாரும் ஒன்றுறதுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுடைய தென் மாநிலத்தை தென் மாவட்டங்களை சேர்ந்த ஒரு முக்கிய சமூகம், அவங்கெல்லாம் வந்து சமூக ரீதியாகவும் ஒருங்கிணைந்து இவர் பண்றது தப்பு தாங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க ரெண்டு அவங்களாம் ஒதுக்கி வச்சிருந்தாதான் இப்படி பஞ்சாயத்து இருக்கு, இல்லைன்னா இத்தனை ஈஸியாக ஜெயிச்சிருக்காங்க, லோட்டஸ் விட்டுறது தப்புங்க, என்னங்க இப்படி பண்ணதுங்க, கூட்டணி தப்பு பண்ணிட்டாருங்க, கால்குலேஷன் தப்பு பண்ணிட்டாருங்க அப்படி இப்படி புலம்பலா இருக்கு. இவங்கெல்லாம் புலம்பல்ல ஒருத்தர்லாம் வந்து சேர்ந்து பேசியிருக்காங்க. பேசுனதுல ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஒரு மிக மிக மூத்த சீனியரான ஒரு தென் மாவட்ட இலைக்கட்சி ஆஹ் மாஜி, அவர் சொல்லியிருக்காரு, இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுக்கோங்க நான் வேற வழியா தெரியாம நான் போய் காவி கட்சியில சேர்ந்துருவேன் அப்படின்ட்டு மிரட்டிருக்காரு. நான் அம்மா காசு கொடு, வீட்டுக்கு நான் ஊருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி நான் போய் காவி கட்சியில சேர்ந்துருவேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. என்னங்க இப்படிலாம் மிரட்டுறாரு அப்படின்னு கேட்டா, ஆமாங்க அப்படிதான் மிரட்டியிருக்காருங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி வருத்தத்துடன் நமக்கு வந்து உடன்பிறப்புகள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாங்க. குறிப்பா தென் மாவட்டத்திலேயே இப்படி வந்துச்சாப்பா, என்னப்பா இது சேலத்துக்கார மேல இதுல வந்து இவங்க தானப்பா இருந்தாங்க, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தானப்பா பலர் இப்படி இருந்தாங்க, இப்போ தென் மாவட்டத்துக்கு பரவிச்சானா தென் மாவட்டங்கள்லாம் வந்து இன்னும் டென்ஷன்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தடுத்து இதுல நடக்கும் கேட்டப்போ தான் சொல்றாங்க, சேலத்துக்காரர் வந்து அடுத்து ஃபோன் பண்ணி மிக முக்கியமான இருவரிடம் பேசியிருக்காங்களாமா.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம்தான் காட்ட வேண்டுமா? என்ன சத்தம்?
சங்கு சத்தம்.
முக்கியமான இருவர்னா யாரு? நம்ம அவருக்கு நெருக்கமானவங்கன்னா நம்ம அந்த கொ- கொ- கொங்கு சமூகத்தை சேர்ந்தா தானே இருக்க முடியும்.
ம் நான் தான் சொல்றேனே, தென் மாவட்டங்களை சேர்ந்த ஒருவரே சொல்றேனே, இதுலதான் ஒரு ட்விஸ்ட். தென் மாவட்டம் கிடையாது, டெல்டாவை சேர்ந்த ஒருத்தரும் இருக்காரு. யார் அப்படின்னா மதுரையை சேர்ந்த ஒரு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்ட ஒரு ஒருத்தர். அவர் மூலியமா ஒரு உதயம், நல்ல உதயம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார் இலைக்கட்சிக்குள்ள.
தூ தீசு படிகே மஸ்து மஸ்து.
அவர் மதுரையை சேர்ந்தவர் இருக்கார்ல, அவரும் இன்னொருத்தர் வந்து இவர் இருக்கார்ல, பெருந்தலைவர் பெயரை கொண்ட டெல்டாக்காரர், அவர் அவர்கிட்டயும் ரெண்டு பேரையும் டாஸ்க் கொடுத்துருக்காராமா. நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னு தெரியாது, தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த கட்சிக்காரங்க எல்லாத்தையும் கட்டுக்கோப்பா வச்சிருக்கீங்க, அப்புறம் ஒழுங்கா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சரி தலைவரே பாத்துக்கலாம் தலைவரேன்னு போயிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரை கண்காணிக்கவும் இன்னொரு ஆளை போட்டிருக்காங்க. அந்த லெவலுக்கு யாரை நம்புறதுனே தெரியாம இருக்கிறார் சேலத்துக்காரர். என்னப்பா இது, ரொம்ப தான் பண்றீங்களேப்பா, எனக்குன்னே வருவீங்களா அப்படின்ற மாதிரி இருக்காரு. என்னப்பா இது இப்படி போயிட்டு இருக்குன்னு ஒரே இலை கட்சிக்குள்ள குழப்பம். இந்த இதெல்லாமே வந்து முணுமுணுப்பா இருக்கு. என்னதான் ஆ தலைவரே வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் நின்னுட்டு, பாத்தியா நாலாம் தேதி இருக்கு அண்ணங்க இருக்கு, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்ட்டு பல்ல கடிச்சிட்டு பேசுறாங்களாமா. முன்னாடி தான் அண்ணே வணக்கங்கண்ணே, அண்ணே வணக்கங்கண்ணே, நல்லா இருக்கீங்களாங்கண்ணே அப்படின்ற மாதிரிலாம் நல்லா பேசுறாங்களாமா. பின்னாடி மட்டும் போனா மட்டும் அப்படியே எழுந்து அப்படியே முறைச்சு இப்படி வரைச்சு பாக்குறாங்களாமா. சரி ஓகே, யார் முறைக்கிறா யார் வரைக்கிறான்றதெல்லாம் ஜூன் நாலாம் தேதி தான், அதுக்கப்புறம் தான் தெரியும். அது வரை அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும்.
என்னப்பா முதன்மையானவர் தான் முன்னாடி சொன்னாரு எனக்கு தூக்கம் இல்லைன்னு, இப்போ சேலத்துக்காரருக்கும் தூக்கம் இல்லை போலயே.
அரசியல்ல ஜென்ரலாவே தூக்கம் யாருக்கும் இருக்காது. அது வந்து ஒரு ஒரு கட்டத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒன்று சந்தோஷத்துல, ஒன்று பதட்டத்துல. யார் யாருக்கு எப்படின்றது சந்தோஷமா இல்லை இதுவா நாலாம் தேதிக்கு அப்புறம் பார்ப்போம்.
வெயிட்டிங்கா?
ம். ம்.
போலாமா?
ம்.
ஒரு நிமிஷம். இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
தனியா.
ஆ? வா.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.